தரம் தரம் தரம். தரமான விவசாய பொருட்களை வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதை கேளுங்க. நம்ம பெரியவங்க நெல்லும் சொல்லும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல நெல்லை நல்ல மண்ணுல விதைச்சா அது 100 மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம திருச்சி தாஜ் திருமண மண்டபத்துல அக்ரிகல்ச்சரல் வெல்ஃபேர் அசோசியேஷன் தமிழ்நாடு மற்றும் லேண்ட்மார்க் எக்ஸ்போ இணைந்து நடத்தும் மாபெரும் விவசாய கண்காட்சி வர்ற ஆகஸ்ட் மாசம் 24ல இருந்து 25 வரைக்கும் நடக்க போகுது. அதுல சுமார் 80 ஸ்டால்கள் உள்ளேயும் 20 ஸ்டால்கள் வெளியே இருக்கும். அதுல விவசாயம் சம்பந்தப்பட்ட வாட்டர் பம்ப், டிராக்டர், அறுவடை இயந்திரம் போன்ற புது புது தொழில்நுட்ப இயந்திரம், தரமான விதைகள், உரம், இயற்கை பொருட்கள் என அனைத்தையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். தேனிப்பட்டி பால் பண்ண ஆர்கானிக் ஃபுட்னு பல விதமான ப்ராடக்ட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, மாபெரும் விவசாய கருத்தரங்கமும் நடைபெறும். நல்ல விலையிலேயே விவசாய பொருட்களும் கிடைக்கும். அதிக தொழில்நுட்பங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த விவசாய கண்காட்சிக்கு நுழைவு கட்டணமே கிடையாதுங்க. ஃப்ரீ என்ட்ரி தான். அப்புறம் என்ன, தரமான விவசாய பொருட்களை வாங்க விற்க இது ஒரு நல்ல இடம்னே சொல்லலாம். மேலும் விவரங்களுக்கு 9443819717 இந்த எண்ணை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அனைவரும் வருக, பயன்பெறுக.